வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கு. எந்த அளவுக்கு அழகா போர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்திருக்கு. ஈஸியா ஒன்னாவே ஊற வச்சு மிக்சியில அரைச்சி நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸா இட்லி, சாஃப்டான இட்லி பண்ணிட்டோம் பாருங்க. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல சின்ன ஃபேமிலிக்கு கொஞ்சமா, அதாவது ஒரு 2 நாளைக்கு வர மாதிரியான இட்லி தோசைக்கான மாவு வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். அரைக்கக்கூடிய மெத்தடும் வந்து ரொம்ப ஈஸி. அரிசி உளுந்து எல்லாமே தனித்தனியா ஊற வச்சு நம்ம தனித்தனியா அரைப்போம். ஆனா இன்னைக்கு வந்து அரிசி உளுந்து வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்னா ஊற வச்சு ஒன்னாவே அரைக்க போறோம். நமக்கு மிக்சியில மாவு அரைக்கிறதுக்கு மேக்சிமம் 5 நிமிஷத்துக்கு மேல எடுக்கவே எடுக்காது. இந்த டெக்னிக் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப சீக்கிரம் அரைச்சிடலாம். அதனால மாவும் நமக்கு சூடாகாது, மிக்சியும் சூடாகாது. இந்த அளவுகள்ல நம்ம மாவு அரைச்சோம்னா ஒரு 2 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு 2 நாளைக்கு டிஃபனுக்கு தாராளமா வந்துடும். நம்ம கிரைண்டர்ல அரைச்சா அந்த இட்லி வந்து எந்த அளவுக்கு சாஃப்டா வருமோ அதே மாதிரி இட்லி நல்லா சாஃப்டாவும் டேஸ்டாவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, கம்மி குவான்டிட்டியில மிக்சியில மாவு அரைச்சி எப்படி இட்லி பண்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏதாவது ஒரு கப்பு டம்ளர் எது வேணாலும் நீங்க அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுல வந்து இட்லி அரிசி 2 கப்பு சேர்த்துக்கலாம். அரிசி அளந்த அதே கப்ல 1/2 கப்பு உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம். இது நல்லா 3-4 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தாராளமாக தண்ணியை விட்டு நம்ம ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது இப்போ நல்லா ஊறட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 4 மணி நேரம் கழிச்சு மிக்சியில இது எப்படி மாவு அரைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அரிசி உளுந்து வெந்தயம் 4 மணி நேரத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸா ஊறி எடுத்து இந்த ஊறி இருக்கிற அரிசி உளுந்து வெந்தயத்தை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காம ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிப்போம். நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சதுனால ஒரே நிமிஷத்துல அரிசியெல்லாம் பாருங்க அப்படியே ரவா பதத்துக்கு மசிஞ்செடுத்து இப்ப நம்ம இந்த ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா விட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை இந்த பவுலுக்கு மாத்திக்கலாம். நம்ம ஊற வச்ச அரிசியை உளுந்த நம்ம நான் 2 செட்டா அரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். இது நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கையால கரைச்சோம் அப்படின்னா மாவு நல்லா ஃபர்மெண்ட் ஆகும். இப்ப கிளைமேட் வேற மழையா இருக்கா, அதனால கொஞ்சம் ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு லேட்டும் ஆகலாம். நார்மலா அப்படின்னா நமக்கு 6ல இருந்து 8 மணி நேரத்துல ஆயிடும். இப்போ ஒரு 10 மணி நேரம் கூட ஆகலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாவோட டெக்ஸ்சர் பாருங்களேன், பைன் ரவா பதம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். இந்த மாவு எனக்கு அரைக்கிறதுக்கு ஒரு 4 நிமிஷம் தான் ஆயிருக்கு. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது மாவு ஃபர்மெண்ட் ஆகட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சி ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு வச்சிருந்தோம். இது வந்து ஒரு 10 மணி நேரம் எடுத்திருக்கு. ஆனா எந்த அளவுக்கு ஃபர்மெண்ட் அழகா ஆயிருக்கு நீங்க பாருங்களேன். நம்ம பிளேட் வந்து அழகா டைட்டா மூடி வச்சோம், பிளேட்டையே நகர்த்தி எடுத்து பாருங்க. மேலிருந்தே நமக்கு அந்த போர்ஸ் அழகா தெரியுது. இப்ப நான் மூடியை திறந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆஹா, ஃபர்ஸ்ட் கிளாஸா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு.
பாருங்க எந்த அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு பாருங்க. இப்போ இதுல இட்லி வந்து சூப்பர் சாஃப்டா வரும். அவ்வளோ அருமையா இருக்கு. அப்படியே பபுள் பபுள் பபுளா இருக்கு. நமக்கு இட்லி பண்றதுக்கு தேவையான அளவு மாவை நம்ம எடுத்துட்டு மிச்ச மாவை ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கலாம். வாங்க இப்போ இட்லி பண்ணிடலாம். இட்லி பாட்டில் ஜலம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம இட்லி பண்ணிக்கலாம். இதை போல நம்ம துணி போட்டும் இட்லி பண்ணலாம். இட்லி பிளேட்ஸை கிரீஸ் பண்ணி பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரியே நம்ம பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடிடலாம். இது வந்து வேகறதுக்கு 8ல இருந்து 10 நிமிஷம் ஆகும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
10 நிமிஷம் ஆயாச்சு. இட்லி வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸா வெந்திருக்கு. நமக்கு கலர் பார்த்தாலே தெரியுது. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன ஸ்டிக்கோ இல்லை ஸ்பூனோ ஏதாவது வச்சு இப்படி குத்தி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டாம வரணும். பாருங்க, ஒட்டாம வந்திருக்கு. ஸோ சூப்பரா வெந்திருக்கு. நல்லா சூடா இருக்கு. லேசா கொஞ்சமா நம்ம தண்ணியை தெளிச்சுட்டு கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறம் இந்த இட்லியெல்லாம் நம்ம பிளேட்ல எடுத்துக்கலாம்.
இட்லி பாருங்க நல்லா சாஃப்டா வந்திருக்கு. நல்லா ஆவி பறக்குது. நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கு. உள்ளேயும் பாருங்க எந்த அளவுக்கு அழகா போர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்திருக்கு. ஈஸியா ஒன்னாவே ஊற வச்சு மிக்சியில அரைச்சி நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸா இட்லி சாஃப்டான இட்லி பண்ணிட்டோம். பாருங்க, இந்த இட்லிக்கு மாவு வந்து நம்ம மிக்சியில ரொம்ப குயிக்கா அரைச்சிட்டோம். அதே நேரம் இட்லி வந்து எந்த அளவுக்கு சாஃப்டா வந்திருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் முருங்கைக்காய் சாம்பார் பண்ணிருக்கேன். எப்பயும் இட்லியோட சாம்பார் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். நல்ல ஒரு காம்பினேஷன். இட்லி அப்படியே நல்லா பஞ்சு பஞ்சா ரொம்ப அருமையா இருக்கு. நம்ம மிக்சியில இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்னா போட்டு தான் அரைச்சி இந்த இட்லி பண்ணிருக்கோம் அப்படின்னு நம்ம சொன்னாதான் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா வந்திருக்கு. நம்ம அந்த யூஸ் பண்ண அந்த டெக்னிக் தான். அதாவது அரிசி உளுந்து மிக்சியில நம்ம அரைக்கும் போது ஃபர்ஸ்ட் தண்ணி சேர்க்காம கொஞ்சம் அரைச்சிட்டு கொஞ்சம் ஃபைன் ரவா பதத்துக்கு வந்துடும் இல்லையா, நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்து நம்ம அரைச்சுக்கணும். இந்த இட்லிக்கு அப்படின்னு இல்லை, எப்ப நம்ம மிக்சியில மாவு அரைச்சாலும் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதனால என்ன அப்படின்னா சீக்கிரம் மசிஞ்சிடும், கன்சிஸ்டன்சியும் ரொம்ப கரெக்டா வரும். ஆரம்பத்துல நம்ம நிறைய தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அரைச்சதுக்கு அப்புறம் பார்த்தா தண்ணி ஜாஸ்தியா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்டாவும் அரைச்சிடலாம், கன்சிஸ்டன்சியும் கரெக்டா வரும், மிக்சியோ மாவோ நமக்கு சூடாகாம இருக்கும். இந்த மாதிரி மெத்தட்ல நம்ம மாவு அரைச்சோம்னா மாவு அரைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வேலையாவே இருக்காது. இந்த மெத்தட் வந்து பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா கம்மி குவான்டிட்டியில அரைச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி மாவு அரைச்சோம் அப்படின்னா 2 நாளைக்கு தாராளமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் இட்லி, இன்னொரு நாளைக்கு தோசையோ ஊத்தப்பமோ ஏதாவது நம்ம பண்ணிக்கலாம். இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட நீங்க மிக்சியில மாவு அரைச்சி இட்லி நீங்க பண்ணி பாருங்க, செம்ம சாஃப்டா வரும். இட்லி மட்டும் இல்ல, நீங்க தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இன்னொரு புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.